உள்ள எடுத்துட்டு போறாங்க, ஆனால் அவங்க வந்து கேட்கல. உள்ள எடுத்துட்டு போறாங்க, ஆனால் அவங்க வந்து கேட்கல.
அது எப்படி ரைட்டு?
இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பட்டியலின சமூகத்தைச் சார்ந்த பிரவீன் யாதவ சமூகத்தைச் சார்ந்த சர்மிளாவை காதலித்து சாதி மறுப்பு திருமணம் செய்ததன் விளைவாகவே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
அவங்க அப்பாவும் சொல்லிக்கிறேன் சார், உங்களுக்கு என் பொண்ணை அனுப்பிச்சிடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனை கொடுத்துக்கினே தான் இருப்போம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லியிருக்கிறாரு.
போலீஸ் ஸ்டேஷன்ல எழுதி கொடுக்க சொல்ல சொல்லிட்டாங்க. என்னைக்கா இருந்தாலும் வெட்டு வெட்டு தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
போலீஸ்கிட்டயே வந்து அவங்களுக்கு எதனா ஆச்சுன்னா எங்களை வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
சாதி வெறியர்கள் பயங்கரமான முறையில் வெட்டி படுகொலை செய்கின்றனர்.
அவங்க யாரும் வெளியே வரக்கூடாது, பெயில் கூட தரக்கூடாது, ஜாமீன் அவங்களுக்கு வெளியே வரக்கூடாது, அவங்களுக்கு சாவே ஜெயிலில் தான்.
தர்மபுரி இளவரசன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல, சேலம் கோகுல்ராஜ் ரெண்டாயிரத்தி பதினாறுல உடுமலைப்பேட்டை சங்கர். தலித்தா ஒடுக்கப்பட்ட மக்களா பழங்குடியின மக்களா வாழ்றதும் ஒரு இஸ்லாமியரா வாழ்றதும் இந்த சமூக நீதி மண்ணிலே மிகப்பெரிய சவாலான விஷயம். என் கூடவே இருக்கிற ஒருத்தன் என்னோட சாதாரண வாழ்க்கையே அவனுக்கு அசாதாரண வாழ்க்கையா சவாலான வாழ்க்கையா வாழும்போது அதை கண்டும் காணாம போற நம்ம என்ன சமூகமா இருக்கோம்? நம்ம பொது வழியில வந்து தைரியமா என் வீட்டு பெண்கள் காதலிச்சா கொல்லுவேன்னு சொல்ற அளவுக்கு துணி துணிச்சல இந்த இளைஞர்கள் மத்தியில ஊட்டுறானுங்க இந்த தற்குறி நாய்ங்க. இத்தனை வன்முறைகளையும் சந்திச்ச அந்த மக்கள், இத்தனை குடிசை கொளுத்துனதையும் சந்திச்ச அந்த மக்கள், இன்னொரு காதல் அந்த மக்கள் இடத்துல அந்த இளைஞர்கள் இடத்துல அந்த ஊர்ல எழும்புனா இன்னும் மறுபடியும் அந்த காதலுக்கு துணை நிற்கிறாங்க. எது நாடக காதல்? காதல்னு ஒண்ணு இருந்தாலே அதுக்கு விடுதலை சிறுத்தைகளும் அண்ணன் திருமாவளவனும் தான் காரணம் அப்படிங்கிறீங்க. அப்படி பார்த்தா ஆணவ படுகொலைன்னு நடந்தாலே அதுக்கு ஆஹ் டாக்டர் ராமதாசும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த மாதிரி தற்குறி நாய சினிமா எடுக்கிற இந்த மாதிரி தற்குறி நாயங்களும் தான் காரணம் நம்ம பொதுவா சொல்லிட்டு போக முடியுமா? ஒரு நல்ல சமூகத்தை படைக்க வேண்டியதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு. மாறா ஒருத்தனுக்கு ஒருத்தனை எதிரியா காட்டி வன்முறையை விதைக்கிறது இல்ல ஒரு தலைவனுக்கு அழகு. சென்னை பள்ளிக்கரணையில ஜாதி ஆணவ படுகொலை நடந்திருக்கு. சரியா ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அதாவது பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. நமக்கு இதை பத்தின தகவல் ம முழுமையா சரியா கிடைக்காததுனால நம்ம இதை காலந்தாழ்த்தி பேசுவோம். பள்ளிக்கரணையை சேர்ந்த பிரவீன், அவர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர். அதே பகுதியை சேர்ந்த ஷர்மிளா அப்படிங்கிற பெண்ணை காதலிச்சு வந்திருக்காரு. ஷர்மிளாங்கிற பெண் வந்து கோனார் சமூகத்தை சேர்ந்தவர், அதாவது யாதவ், இப்போ யாதவ் ச சமூகம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த யாதவ் சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்க ஏழு வருஷங்களா காதலிச்சு வந்திருக்காங்க. இவங்க காதல் வந்து பெண் வீட்டுக்கு தெரியுது, அதாவது ஷர்மிளாவோட வீட்டுக்கு தெரிஞ்சதுனால அவங்க ஷர்மிளாவுக்கு அழுத்தம் தராங்க. ஷர்மிளாவை வேற மாப்பிள்ளை பார்த்து திருமணம் பண்ணி வைக்க அதுக்கான ஏற்பாடுகள்ல தீவிரமா இறங்குறாங்க. அந்த ஒரு கட்டாயத்தினால அழுத்தத்தினால வேற வழி இல்லை, இருந்தா நம்ம காதலை பிரிச்சிருவாங்க, நம்ம திருமணம் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து வீட்டை விட்டு வெளியேறிடுறாங்க. வீட்டை விட்டு வெளியேறி தன் காதலனோட சாதி மறுப்பு திருமணத்தை பண்ணியிருக்கா பண்ணிக்கிறாங்க. அவங்க சாதி மறுப்பு திருமணம் செஞ்சு நாலு மாசம்தான் ஆகுது. அவங்க திருமணத்தப்பவே காவல் நிலையத்துக்கு போயிருக்காங்க. அப்பவே ஷர்மிளா வீட்டை சேர்ந்தவங்க அவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்க வந்து ஆஹ் பிரவீன் வீட்டுக்கு வந்து கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க, எச்சரிச்சிருக்காங்க. கண்டிப்பா நாங்க உங்களை வாழ விட மாட்டோம், ஏதாவது ஒரு தொல்லை தந்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஷர்மிளா சொல்றாங்க, ஆஹ் என்னோட அண்ணன் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கான், கண்டிப்பா முப்பத்தி ரெண்டு இடத்துல வெட்டு வெட்டுவேன் நானு, கண்டிப்பா கொலை பண்ணுவேன் அப்படின்லாம் கொலை மிரட்டல் விடுத்திருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து காவல் நிலையத்துல புகார் அளிக்கலான்னு போனப்ப அந்த புகாரை காவலர்கள் ஏத்துக்கல, காவல் நிலையத்துல ஏத்துக்கல அப்படின்னு சர்மிளா சொல்றாங்க. இறுதியா சர்மிளாவோட கணவர் அதாவது பிரவீன் வந்து திட்டம் போட்டு வரவழைச்சு மிக கொடூரமான முறையில பயங்கரமான படுகொலை வெட்டி அவரோட முகத்தையெல்லாம் சிதைச்சி ரொம்ப கொடூரமான முறையில கொலை பண்ணி ஆஹ் அவங்களோட ஜாதியை வெறியை தீர்த்துக்கிட்டாங்க. இந்த ஆணவ படுகொலை வந்து ஏதோ பத்து வருஷத்துக்கு ஒண்ணு, அஞ்சு வருஷத்துக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒண்ணும் இங்க ஒண்ணுமா நடக்குது அப்படிங்கிற நம்ம நம்ம ரொம்ப சாதாரணமா கடந்துட போயிடாது. இது தொடர் நிகழ்வா இருந்துகிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி மூணுல விருதாச்சலம் கண்ணகி முருகேசன், ரெண்டாயிரத்தி பதிமூணுல த தர்மபுரி இளவரசன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சேலம் கோகுல்ராஜ், ரெண்டாயிரத்தி பதினாறுல உடுமலைப்பேட்டை சங்கர், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒசூர் நந்தீஷ் சுவாதி, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரவீன். இது மட்டும் இல்லாம ஒரு வருடத்திற்கு நூத்தி இருபதுல இருந்து நூத்தி ஐம்பது ஆணவ படுகொலைகள் நடக்கிறதா சொல்லப்படுது. வருடந்தோறும் இத்தனை ஆணவ படுகொலைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. சிலது பேசு பொருளாகுது, சிலது தெரியாம மூடி மறைக்கப்படுது. இப்படி தொடர் நிகழ்வா நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முற்போக்குவாதிகளும் சமூக செயற்பாட்டாளர்களும் இயக்கவாதிகளும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளும் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆஹ் இந்த சட்டத்தை ஏற்றுறது முழுக்க முழுக்க மாநில அரசே இதற்கான சட்டத்தை ஏற்ற முடியும் அப்படிங்கிற இடத்துல இருந்தும் மாநில அரசு அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்கு. மலக்குழி மரணங்கள் நடந்துகிட்டே இருக்கு, காவல் நிலைய படுகொலைகள் நடந்துகிட்டே இருக்கு, ஆணவ படுகொலைகள் நகல் நடந்துகிட்டே இருக்கு, எல்லாமே நடந்துகிட்டே இருக்கு. என்ன டெக்னாலஜி வளர்ந்தும் எந்த மக்களை பாதுகாக்கணுமோ எந்த பிரச்சனையை தீர்க்கணுமோ அந்த பிரச்சனை மட்டும் இன்னும் தீராமையே நடந்துகிட்டு இருக்கு. பொது சமூகங்களும் அதை இதை கட ரொம்ப சாதாரணமா கடந்து வேடிக்கை பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கு. தலித்தா ஒடுக்கப்பட்ட மக்களா பழங்குடியின மக்களா வாழ்றதும் ஒரு இஸ்லாமியரா வாழ்றதும் இந்த சமூக நீதி மண்ணிலே மிகப்பெரிய சவாலான விஷயம். அப்போ மற்ற இந்திய மாநிலங்களோட நிலைமை என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். என் சொந்த அனுபவத்திலேயே பிரியாணி செய்ய ஒரு இஸ்லாமியர்கிட்ட ஆர்டர் கொடுத்தோம். அந்த ஃபங்க்ஷன் வந்து மதியம் நடக்கிற ஃபங்க்ஷன். ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே செய்யணும் அப்படிங்கிறதுனால நிறைய வேலை இருக்கு. ஒன்று, எங்களுக்கு எல்லா பொருளையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருங்க, நாங்கள் சாயங்காலமே வந்துடுறோம், அதாவது முன்னாடி நாள் சாயங்காலமே வந்து செஞ்சிடறோம், இல்லைன்னா மறுநாள் காலையில தான் எங்களால் வர முடியும், லேட் நைட்லலாம் எங்களால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஸ்லாமியர் சொல்றாரு. ஏன்னா இங்கே தானே இருக்கு, பக்கத்துல தானே இருக்கு, வந்து கொஞ்சம் வந்து ஏறக்குறைய ஆனாலும் செய்யுங்க அப்படின்னு சொன்னா, இல்லைப்பா அங்கே லேட் நைட்ல வந்தா, அதாவது ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்தோம்னா எங்களை சந்தேகப்பட்டு போலீஸ் பிடிக்கிறாங்க, இந்த போலீஸ்காரங்களோட தொல்லை தாங்கிறது இல்லை, அந்த மாதிரி எல்லாம் எங்களால் லேட் நைட்லாம் வெளியே வந்து போக முடியாது. ஒன்று முன்னாடி நாள் சாயங்காலம் வந்துடுறோம், இல்லைன்னா நான் மறுநாள் காலையில தான் எங்களால் வர முடியும் அப்படின்னு சொன்னார். நம்ம பொது சமூகமா அவங்கள அவங்களோட வாழ்க்கையை நம்ம கவனிக்காமையே போய்கிட்டு இருக்கோம். நமக்கு சில விஷயங்கள் கிடைச்சிட்டா இந்த இந்த சமூகமே முன்னேறிட்டுதாவும் எல்லாமே எல்லாருக்கும் கிடைச்சிட்டதாவுமே நம்ம நினைச்சுக்கிறோம். இதே போல இன்னொரு சம்பவமும் நடந்துச்சு. திருப்பதிக்கு குடும்பத்தோட ஒரு முறை போ போனோம். அந்த குடும்பத்தோட போகும்போது கார் வந்து ஒரு இஸ்லாமிய இஸ்லாமியர்கள்கிட்ட இருந்து தான் வாடகைக்கு எடுத்து போயிருக்கு. அந்த காரோட ஓனரோட மனைவி பேர் உருது மொழியில இஸ்லாமியர் எழுதி வச்சிருந்தார். அந்த இஸ்லாமிய பேர் அவங்க மனைவி பேர் அந்த கார்ல இருக்கு அப்படிங்கிறதுனால திருப்பதி கீழே இருந்து அந்த டோல்கேட்டை தாண்டி போவோம் பார்த்தீங்களா, அங்கேயே அந்த காரை உள்ள விடலை. ஒண்ணு அந்த பேரை அழிங்க, இல்லை உள்ள விட முடியாது அப்படிங்கிறாங்க. வெளியே ஓரமா நிக்க வச்சுட்டு அந்த கார்ல உள்ள அந்த அவரோட மனைவி பேரை எழுதி வச்சிருந்த பிளேடு வச்சு சுரண்டி எடுத்து சுத்தமா கிளீன் பண்ணி முன்ன பின்ன எல்லா இடத்தையும் கிளீன் பண்ணி சுரண்டி எடுத்த பிறகுதான் அந்த காரை அலோவ் பண்ணாங்க. இத்தனைக்கும் போன நாங்க எல்லாரும் இவங்க சொல்ற அந்த இந்துக்கள் தான். நாங்க கேட்கிறோம், இல்லைங்க ஒரு சேஃப்டிக்கு தான், பயங்கரவாதியா இருக்கலாம், தீவிரவாதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. இஸ்லாமியர்கள்னாலே ஒரு தீவிரவாதி பயங்கரவாதி அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை தொடர்ந்து இந்த மக்கள் மனசுல விதை விதைக்க முயற்சி பண்றாங்க. காவல்துறை, அரசு எந்திரம் எப்பவுமே இந்த மக்களை ஒடுக்கிக்கிட்டே இருக்கு. திருப்பதி ஏதோ இன்னொரு உத்தரப்பிரதேசம் மாதிரி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. தனி குடிமிகளோட ராஜ்யம் நிறைஞ்சதா திருப்பதி இருக்கு. அது ஏதோ நம்ம பக்கத்து மாநிலம்பா, ஆந்திராப்பா, தென் மாநிலம்பா அப்படியெல்லாம் இல்லை. அது ஒரு குடிமிகளின் ராஜ்யம், அவங்களோட சமஸ்தானம், அவங்களோட பேரரசு அப்படிங்கிற அளவுக்கு பார்ப்பனர்களோட ஆதிக்கம் நிறைஞ்சதா, இஸ்லாமிய வெறுப்பு, மற்ற மத வெறுப்பு நிறைஞ்சதா தான் அந்த திருப்பதியும் இருக்கு. அதே போலதான் தமிழ்நாடே இருந்தாலும் காவல்துறையும் இஸ்லாமியர்களை அந்த அளவுக்கு சந்தேக கண்ணோட ஒடுக்குமுறையோட தான் அணுகுது. ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கட்டும், பல இடங்கள்ல அவங்க ஒதுங்கி ஒதுங்கி போறாங்க. எல்லாத்துக்கும் அவங்க அந்த மக்கள், ஒடுக்கப்பட்ட பழங்குடியின மக்கள், தலித் மக்கள் வந்து அவங்களோட பிரச்சனைக்கு போராடணும்னா அவங்க தினந்தோறும் வீதியில தான் இருக்கணும். அவங்களுக்கு இல்லாத பிரச்சனையே இல்லை. நம்ம வாழ்ற சாதாரண வாழ்க்கைய வாழ்க்கையே அந்த மக்களுக்கு மிக ச சவாலான வாழ்க்கையா மாறி இருக்கு. அவங்க எல்லாத்தையும் கடந்து போறாங்க. ஒரு நாள் மாறும். இந்த சமூகம் நம்ம வழிகளை புரிஞ்சுக்கும், நம்ம வழிகளை புரிஞ்சுக்கும், நமக்காக இவங்களும் சேர்த்து சேர்ந்து குரல் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒதுங்கி ஒதுங்கி போறாங்க. இல்லைன்னா அவங்க நின்று போராடணும், உரிமையை கேட்கணும், சுதந்திரத்தை போராடி பெறணும்னா அவங்க வீடே ரோடா மாறி இருக்கும். ரோட்லயே அவங்க நின்று போராடிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கான ஒடுக்குமுறைகள் இந்த பட்டியல் இனத்து மக்கள் மேலேயும், தலித் மக்கள் மேலேயும், இஸ்லாமியர்கள் மேலேயும் இந்த தமிழ் மண்ணிலே நிகழ்ந்துகிட்டு தான் இருக்கு. அதை கண்டும் காணாம தான், அதை தெரியாம தான் நமக்கு கிடைச்ச வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு போலி பிம்பத்துல தான் இந்த பொது சமூகமாகிய நாம கடந்து போய்கிட்டே இருக்கோம். இன்னொருத்தன் வலிய என்ன என்னோட என்னோட அருகாமையில என்ன போலவே வசிச்சுக்கிட்டு இருக்கிறவனோட வலியை புரிஞ்சுக்காத நான் எப்படி சக மனுஷனா என்னால எப்படி இந்த சமூகத்துல வாழ முடியும்? நம்ம எப்படி அதை கடந்து போறோம்?
என் கூடவே இருக்கிற ஒருத்தன் என்னோட சாதாரண வாழ்க்கையே அவனுக்கு அசாதாரண வாழ்க்கையா சவாலான வாழ்க்கையா வாழும்போது அதை கண்டும் காணாம போற நம்ம என்ன சமூகமா இருக்கோம்? நம்ம நாம தமிழ் மண்ணில் இருக்கோம், தமிழர்கள்ங்கிறோம், தமிழன் என்று சொல்லடாங்கிறோம். முதல்ல ஜாதி, இனம், மொழி, க நாடு எல்லாத்தையும் கடந்து மனிதர்கள். எனக்குள்ள அதே உணர்வு அவனுக்கும் இருக்கு, அவனுக்குள்ள அதே உணர்வு எனக்கும் இருக்கு. எனக்கு அடிச்சா வலிக்கும்னா அவனுக்கும் வலிக்கும், எனக்கு காதல் வரும்னா அவனுக்கும் காதல் வரும். எல்லா உணர்வும் பொதுவானது, மனித இனத்துக்கு பொதுவானது. சில உணர்வுகள் இயற்கையின் படைப்புல எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. அப்படி இருக்கிற உணர்வுகள்ல கூட ஏற்றத்தாழ்வு, நீ அவன் நான் இவன், நீ மேல நான் கீழே, நீ இந்த நாடு நான் அந்த நாடு, நீ இந்த மொழி அந்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பிரிவினைகள். நமக்கு பிரிவினைகளுக்கான காரணம் அப்படிங்கிறது ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொட்டி கிடக்கு. அதையெல்லாம் கடந்து மனித உணர்வுகளை மதிச்சு நம்ம சக மனுஷனை மனுஷனா நடக்கும்போதுதான் தமிழர்களை தலை நிமிர முடியும். ஒரு சாதாரண இயற்கை உணர்வை, எல்லோருக்கும் உள்ள உணர்வை, எல்லா உயிர்களுக்கும் உள்ள உணர்வை ஒரு அரசியலுக்காக, ஒரு சினிமாக்காக, சுய லாபத்துக்காக நாடக காதல்னு ஒரு பிரச்சாரம் பண்ணி பொது சமூகத்துல விதைக்கிறாங்க. பொது வழியில வந்து தைரியமா என் வீட்டு பெண்கள் காதலிச்சா கொல்லுவேன்னு சொல்ற அளவுக்கு துணிச்சு துணிச்சல இந்த இளைஞர்கள் மத்தியில ஊட்டுறானுங்க இந்த தற்குறி நாய்ங்க. நீ நாடக காதல் நாடக காதல்னு சொல்றல்ல, பணத்துக்காக காதலிக்கிறாங்கிறல்ல, பணம் பொருள் எல்லாம் காதலிச்சு ஆட்டையை போட்டு கொண்டு வந்துடுறாங்கிறல்ல, காலங்காலமா காதல் நடந்துகிட்டு இருக்கு. இங்க நீங்க சொல்றபடி பார்த்தா வசதியானவங்களை லட்சாதிபதியை கோட்டீஸ்வரனை தான் அவங்க டார்கெட் பண்ணி காதலிக்கணும். அப்படி காதலிச்சு ஒவ்வொருத்தரும் ஒரு காதலுக்கு அஞ்சு கோடி பத்து கோடி ஒரு கோடி ரெண்டு கோடின்னு வாங்கியிருந்தா அவங்க நீ உங்க கணக்குக்கே வர அவங்களோட நோக்கம் அதுவா இருந்து அதை மட்டுமே செஞ்சிருந்தா இன்னைக்கு சேரிகளே இருந்திருக்காதுல்ல, காலனிகளே இருந்திருக்காதுல்ல, குடிசைகளே இருந்திருக்காதுல்ல, எல்லாருமே க கட்டடங்களும் மாட மாளிகைகளும் கட்டியிருப்பாங்கல்ல, வசதியான வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்கல்ல. இன்னிய வரைக்கும் நீ ஆணவ படுகொலை பண்ணலாம், குடிசையில வெட்டலாம், அவன் இடத்துல போய் அவனை வெட்டிட்டு அவன் வீட்டுக்குள்ள போய் சின்ன பசங்கெல்லாம் பூந்து வெட்டிட்டு தார சாதாரணமா ரொம்ப ரிலாக்ஸா வெளியே வந்துட்டுற அளவுக்கு தான் அவங்க பொருளாதாரம், அவங்களோட வாழ்விடம், வாழ்க்கை எல்லாமே அமைஞ்சிருக்கு. எந்த பொருளாதாரத்தை உயர்த்திட்டாங்க உன்னை ஏமாத்தி நாடக காதல் பண்ணி பொருளை பறிச்சு யார் யாரை ஏமாத்தி எத்தனை பேர் எந்த வசந்த இடத்துல போயிருக்காங்க. இன்ன வரைக்கும் தங்களோட அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு சரியான வேலை இல்லாம, கூலி இல்லாம, சம்பளம் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்காங்கல்ல. ஒரு காதலுக்காக அந்த ஒட்டுமொத்த க சேரியையே ஊரையே குடிசை மொத்தத்தை கொளுத்துன வன்முறை சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இன்ன வரைக்கும் நீ அந்த மக்கள் மேல வன்முறையை நிகழ்த்திக்கிட்டே அந்த மக்கள் நாடக காதல் பண்றாங்கிற, அந்த மக்கள் மேல வன்முறையை நிகழ்த்திக்கிட்டே காசை வாங்கிட்டு பொண்ணை ஏமாத்திட்டு ஓடிட்டாங்கிற, இத்தனை வன்முறைகளையும் சந்திச்ச அந்த மக்கள், இத்தனை குடிசை கொளுத்துனதையும் சந்திச்ச அந்த மக்கள், இவ்வளோ பிரச்சனை ஆகும் அப்படின்னு தெரிஞ்சும் அந்த மக்கள் இன்னொரு காதல் அந்த மக்கள் இடத்துல, அந்த இளைஞர்கள் இடத்துல, அந்த ஊர்ல எழும்புனா இன்னும் மறுபடியும் அந்த காதலுக்கு துணை நிற்கிறாங்க.
எது நாடக காதல்? பண்ணையார் வேலை பார்த்துக்கிட்டு, ஜமீன்தார் வேலை பார்த்துக்கிட்டு, மைனர் வேலை பார்த்துக்கிட்டு, வரப்புல கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு, விவசாய வேலை பண்ணும்போது கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு, இந்த மாதிரியான திமிருத்தனம் பண்ணிக்கிட்டு இருந்த காதல் நாடக காதலாம். உயிரை கொடுக்க துணிஞ்சிருக்காங்க. பல குடிசைகள் கொளுத்தப்பட்டிருக்கு, பல பேர் வெட்டி சாய்க்கப்பட்டிருக்காங்க. இவ்வளோ நடந்தும் இன்னொரு காதலுக்கு அந்த மக்களால துணை நிற்க முடியுது. ஏன்னா அந்த மக்களுக்கு தெரியும் காதல் இயற்கையானது, காதலுங்கிற உணர்வு நிகழும். அதை நம்ம உயிர் பயத்தை காட்டியோ நம்மளை அடிச்சிருவான்னு காட்டியோ அதை தடுக்க முடியாது. காதல்னு ஒண்ணு இருந்தாலே அதுக்கு விடுதலை சிறுத்தைகளும் அண்ணன் திருமாவளவனும் தான் காரணம் அப்படிங்கிறீங்க. அப்படி பார்த்தா ஆணவ படுகொலைன்னு நடந்தாலே அதுக்கு ஆஹ் டாக்டர் ராமதாசும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த மாதிரி தற்குறி நாய சினிமா எடுக்கிற இந்த மாதிரி தற்குறி நாயங்களும் தான் காரணம் நம்ம பொதுவா சொல்லிட்டு போக முடியுமா? சொல்லிடலாமா? இன்னும் சொல்ல போனா அப்படித்தான் இருக்கு. நீங்க விதைக்கிற அந்த விஷம்தான் இப்படி மாறி நிக்குது. ஆனாலும் அதுக்காக அப்படி பொதுவா அங்க ஒரு கொலை நடந்துச்சுப்பா, அதுக்கு ராமதாஸ் தான் காரணம். இங்க ஒரு கொலை நடந்துச்சுப்பா, அந்த தற்குறி நாய் மோகன் தான் காரணம். இங்க ஒருத்தன் கொண்டாம்பா, அங்க ஒருத்தன் கொண்டாம்பா, இங்க நடக்கிற எல்லா படுகொலைகளுக்கும் இவங்க தான்பா காரணம் அப்படின்னு பொதுமைப்படுத்திட்டு போக முடியுமா? ஒரு நல்ல சமூகத்தை படைக்க வேண்டியதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு. மாறா ஒருத்தனுக்கு ஒருத்தனை எதிரியா காட்டி வன்முறையை விதைக்கிறது இல்ல ஒரு தலைவனுக்கு அழகு. இறுதியா ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றணும் அப்படிங்கிற குரலை அனைவரும் எழுப்பணுங்கிறத சொல்லிக்கிட்டு, காதல் என்னைக்கும் இருக்கதான் செய்யும். காதல் எதிர்ப்பாளர்களான ஜாதி வெறியர்களே, சங்கிகளே, நீங்க திருந்துங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.